Hi friends, welcome to Nisha வீட்டு விருந்து. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்னோட பொண்ணோட பர்த்டேங்க. அதனால இன்றைக்கி நெய் சோறும் சிக்கன் கிரேவியும் சிக்கன் 65யும் ஆக்க போகிறோங்க. இதுக்கு வந்து இந்த நெய் சோறுக்கு நான் எடுத்துருக்கிற ரைஸ் வந்து சீரக சம்பா தாங்க எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து ரொம்ப அதிகமாக ஆக்கிறதுனால ஸ்டவ்வை கீழே இறக்கி வச்சுருக்கேன். இப்போ பிரியாணி பாட் வச்சுக்கோங்க, கோல்டு வின்னர் ஊற்றிக்கோங்க, நெய் ஊற்றிக்கோங்க. இதில் வந்து பிரியாணி இலை, அப்புறம் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை, கடல் பாசி, அப்புறம் வந்து ரொம்ப இலை எல்லாத்தையுமே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஒரு 5-6 பச்சை மிளகா நல்லா நான் ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பல்லாரி ஒரு ஹாஃப் கேஜிக்கு மேலே எடுத்துக்கோங்க. இந்த சாப்பாடுக்கு வந்து பல்லாரி தான் ரொம்பவே முக்கியம். நல்லா அது வந்து பொன்னிறமாக ஆகணுன்றதுக்காக ஒரு கைப்பிடி உப்பு போட்டிருக்கேன். இந்த உப்பு போடுறது நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ஏன்னா அடுத்து நம்ம அதிகமாக உப்பு சேர்த்தக்கூடாதுங்க. இப்போ வந்து தேவையான அளவு ஒரு 100லேருந்து ஒரு 75 ml வந்து இது ஊற்றிக்கோங்க, தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் போட்டு நல்லா வதக்கணும். இப்போ வந்து தக்காளி ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கு அப்புறம் இது வந்து கொஞ்சம் நம்ம வந்து இது பண்ண கொஞ்சம் மிங்கிலாக விடணுங்க. நான் வந்து இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதுலேயே நான் வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டு அரைச்சிருக்கேன். அதை போட்டு எல்லாமே இது பண்ணியாச்சு. இப்போ வந்து கொஞ்சோண்டு என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் பத்தலைன்றக்காக கொஞ்சம் கரம் மசாலா போட்டிருக்கேன். அதையும் நல்லா இது பண்ணிடுங்க. அப்புறம் ஒரு லெமன், நல்லா பெரிய லெமனாக ஒரு லெமனை நல்லா சீட்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா அந்த ஜூஸை போட்டு அதையும் போட்டு நல்லா கிண்டுங்க. இப்படி நம்ம இது பண்ணும் போதே வாடை வந்து நல்லா ஒரு சூப்பரான ஒரு ஸ்மெல் வருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தேங்காய் பால் வந்து 3 பெரிய தேங்காய் எடுத்துருக்கேங்க. அந்த 3 பெரிய தேங்காயில் எல்லா பாலையுமே இதாகவே மொத்தமாகவே போட்டிருக்கேன். அது ஃபுல்லாகவே இது பண்ணி போட்டுருங்க. இப்போ நான் வந்து எதில் நான் அளக்குறேனோ அதுலேருந்து 1.5 உலக்குங்க. இப்போ நான் ஒரு படினா 1.5 படி தண்ணி ஊற்றணுங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து ரைஸ் போடணும். ரைஸ் வந்து ஒரு 20 நிமிஷம் முன்னாடி நான் வந்து ஊற வச்சுருக்கேன். ஊரையே வச்சுட்டே கூடாது, கொஞ்சம் ட்ரை ஆக்கிட்டுருக்கேங்க. ஏன்னா அப்படியே வந்தால் ரொம்ப குழஞ்சிரும் சாப்பாடு. அதனால் இது பண்ணியிருக்கேன். நல்லா அதை போட்டு நல்லா கிண்டணுங்க. கிண்டி வர்றப்ப சாப்பாடும் அந்த அந்த தண்ணியும் ஒன்றா கூடி வர நேரத்தில் நம்ம மூடி போட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க. இந்த பக்கம் நம்ம வந்து கிரேவிக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நம்ம செஞ்சிடலாம். இப்போ வந்து நான் வந்து எண்ணெய் ஊற்றி பல்லாரி போட்டு நல்லா வேக விட்டுருக்கேங்க. அந்த பக்கம் எதுக்கு கிரேவிக்கு நான் கொஞ்சம் கிரேவி அதுலேயும் ஆக்கிடலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா பண்ணி இது பண்ணோம். ஆனால் நிறைய இருந்தனால, சிக்கன் நிறைய இருந்தனால அதில் வேகலை. இப்போ வந்து சாதம் வந்து நல்லா இதாயிடுச்சுங்க. இப்போ வந்து சாதம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பாடும் தண்ணியும் ஒன்றானதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் விட்டு நல்லா கிண்டி கீழே வந்து ஒரு அடிகனமான ஒரு தோசை, பழைய தோசை தவா இருக்கும் இல்லையா, அதை வச்சு இது மேலே தம்க்கு விட்டுருங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் வந்து நம்ம வந்து தம்க்கு விடணுங்க. இந்த பக்கம் நம்ம என்ன பண்ணணும், நல்லா நல்லா எண்ணெயை சூடாக இது பண்ணியிருக்கேன். அதில் வந்து சிக்கன் 65 ஒரு பக்கம் ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. இந்த பக்கம் நம்ம வந்து பல்லாரி போட்டிருக்கோம் இல்லையா, இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டிருக்கீங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கி விடணும். வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து புதினா மல்லி கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. 2-3 தக்காளி நல்லா ஸ்லைஸை கட் பண்ணி அதையும் போட்டுக்கோங்க. நான் வந்து பத்தாதுன்னு சொன்னேன். ஆனால் என்னோட வீட்டில் வந்து இதுவே போதும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கண்டிப்பாக பத்தலை. இப்போ வந்து சிக்கன் மசாலா இருக்குது இல்லையா, அதை தான் நான் போட்டிருக்கேன். இது ஃபுல்லாமே போட்டு நல்லா கிண்டுறதுக்காக அந்த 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 இது வந்து பத்தலைங்க, இடம் பத்தலைங்க. அப்படியே என்ன பண்ணிட்டோம், இது வந்து ஐயோ இப்படி இருந்தால் எப்படி நம்ம வந்து கிண்டி விட முடியாது. அதில் ஒரு பக்கம் மசாலா இருக்கும், ஒரு பக்கம் மசாலா இருக்காதுன்னு அதை சிம்மில் வச்சுட்டு இந்த பக்கம் வந்து அந்த சிக்கன் 65 வந்து பொரிக்கிறத அப்படி எடுத்து செகண்ட் பேட்ச் போட்டாச்சுங்க. இதை அப்படியே குக்கரில் மாற்றிட்டோங்க. ஏன்னா கிண்டவே முடியலைங்க, ரொம்ப பெரிய இதுதான் அந்த பாத்திரமே. ஏன்னா நான் சிக்கன் நிறைய வாங்கினால அதில் கிண்ட முடியலன்றக்காக நான் குக்கரில் மாற்றிருக்கேன். இது இப்போ நல்லா அந்த சிக்கன் மசாலாலாம் போட்டு உப்பு போட்டு நல்லா செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஒரே ஒரு விசில் தான், அதோடு ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா இது வந்து சிக்கன் தான், உடனே வெந்துடும். நான் வந்து இப்போ வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆக்கணுமேன்றக்காக நான் வந்து குக்கரில் வச்சுருக்கேங்க. இல்லை நான் மேக்ஸிமம் குக்கரில் வைக்க மாட்டேன் சிக்கனை. இந்த பக்கம் வெயிட் வச்சுக்கோம் இல்லையா, ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா வந்து தம் ஆகிருக்கு. இப்போ ஒரு கிண்டு கிண்டணுங்க. இப்போ வந்து என்ன பண்ணணும், நல்லா பார்த்து நடுவில் நம்ம இது பண்ணக்கூடாது, சைடாக எடுத்து அழகாக நம்ம வந்து பூ போல் அப்படி கிண்டி விடும்போது சாப்பாடு வேறு லெவலாகவே இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லைங்க, நல்லா இருந்துச்சு. எப்பயுமே இந்த நெய்ச்சோறை வந்து சீரக சம்பாவில் ஆக்கும்போது டேஸ்ட்டு வந்து அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்களால் கிண்ட முடியல. என்னோட தம்பி ஒய்ஃபும் நானும் சேர்ந்து தான் இது பண்ணோம், கிண்டவே முடியல. அந்த பக்கம் அவங்க கிண்டுனாங்க, இந்த பக்கம் நான் சேர்ந்து கிண்டினாங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருந்தால் நல்லா இருக்குன்றக்காக மறுபடியும் தமுக்கு வச்சுருக்கோங்க. இந்த பக்கம் ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ வந்து இதை வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுருவோம் அப்படின்னு இது பண்ணிட்டு இப்போ வந்து ஒரு 6 பேர்த்துக்கு 7 பேருக்கு சாப்பாடு வந்து கொடுக்கணும்னு இது பண்ணியிருந்தோம். அதனால தான் அந்த பேக்கேஜில் போட்டு ஒரு எக்கையும் வச்சு அந்த சிக்கன் 65 வச்சு இது பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து சூப்பரான அருமையான நெய் சோறு தயாராகிடுச்சு. நான் செஞ்ச மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.